ஹாய் ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சும்மா garden update மாதிரி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு பீக்காங்க. பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் முத்தி இருக்குது, அதை வந்து நான் விதைக்கு விட்டு போகிறேன். அதை வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன் நாளைக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் தாங்க நான் சொன்னேன், குட்டி குட்டியாக குத்து குத்தாக காய்க்குதுங்க. ஆனால் வந்து இதோட வெரைட்டி பேர் என்னென்னு தெரியலை. இது வந்து ஒன்று கூட சாப்பிடவே விட மாட்டேதுங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு இது எல்லாமே வந்து குருவி அதை வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. எலி சாப்பிடுதா இல்லை குருவி சாப்பிடுதா தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து நிறைய பிஞ்சு போட்டிருக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து பிஞ்சாகலை, ஒரு ரெண்டு இது தான் வர மாதிரி தெரியுது. மற்றதெல்லாம் கொஞ்சம் கருகிருச்சு. சொரக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் நைட்டு தாங்க கொஞ்சம் பூக்குது. அது அப்போ வந்து நம்ம பா ஹேண்ட் பாலினேஷன் பண்ணி விடணும். ஏன்னா நைட்டு வந்து நம்மளுக்கு இது வராது இல்லை, பட்டாம்பூச்சிலாம் வராது. ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும் சொரக்காய் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பீர்க்கங்காய்க்கெலாம் நான் ஏற்கனவே எனக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து நான் பண்ணிவிட்டேன், ஹேண்ட் பாலினேஷன் பண்ணிவிட்டேன். அப்படி இன்னும் சில இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டேன். அதெல்லாம் வந்து கருகிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் வெம்பிருச்சு, அதெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். அப்புறம் ஒன்று ரெண்டு கொஞ்சம் வருது, மறுபடியும் பிஞ்சு வரைக்கும் வைக்கிது. மேலே போய் நிறைய வந்துருக்கு பாருங்கள். அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, அதுவே வந்துருச்சு பாருங்கள். நம்ம பூச்செடிகள்லாம் அங்கங்கே வைக்கணும். பூச்செடிகள் வைக்கும்போது நமக்கு நிறையா பிஞ்சு பிடிக்கும். நிறைய எல்லோ கலரில் பூச்செடிகள்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு பாலினேஷன் ஆகுங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அதுவே பாலினேஷன் ஆகிடும். நிறைய பட்டாம்பூச்சி, தேனி இதெல்லாம் வரும். அப்புறம் பாலாவரக்காய் கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.